அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கி. ராஜநாராயணன் அவர்களின் சிறுகதை ஒரு சிறிய தவறு. ராகவலு இதுவரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போனதே இல்லை. அவனுடைய ஆட்டுப்பாட்டங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளாரையே தான். அவனுக்கு 5 முடிந்து 6 நடக்கிறது. மெலிந்து காணப்படுவான். ரொம்பவும் பயந்த சுபாவம். எதையுமே மருண்ட பார்வையாகத்தான் பார்ப்பான். நீண்ட முகம், தலை கனமாகவும் உடம்பு குச்சியாகவும் இருப்பதால் அவனை பார்க்கும்போது குண்டூசியின் ஞாபகம்தான் வரும். வேகமாக அவன் ஓடும்போது எங்கே கீழே விழுந்து விடுவானோ என்று பார்க்கிறவர்களுக்கு பயமாக இருக்கும். கணீரென்ற குரல். அந்த மெலிவிலும் அவனுடைய கழுத்தில் சதை மடிப்பின் வரிகள் விழுந்திருப்பதும் ஒரு அழகாகவே இருக்கும். ஒட்ட வெட்டப்பட்ட கிராப்பு, நெற்றி மேட்டின் வலது பக்கத்தில் ஒரு சுழி, கொழுமையான அகன்ற பேசும் கண்கள். ராகவலு இரண்டாவது பையன். மூத்தவன் பள்ளிக்கூடம் போகிறான். இளையவன் ராகவலு வீட்டிலே செய்யும் மணியத்தையும் அத்துவானத்தையும் பெற்றவர்களால் தாழ முடியவில்லை. எப்படியாவது இவனை பள்ளிக்கூடத்தில் போட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள். ராகவலுவை இதற்காக தயார் செய்தார்கள். பள்ளிக்கூடத்தில் நிறைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்றும் அவர்களோடு சந்தோஷமாக விளையாடலாம் என்றும் வாத்தியார் நல்ல கதைகளாய் சொல்லுவார் என்றும் நல்ல பிள்ளைகளுக்கு வாத்தியார் கருப்பட்டி கூட வாங்கி கொடுப்பார் என்றும் சொல்லப்பட்டது. ராகவலு ஒரு கணம் அந்த கருப்பட்டியின் இனிப்பிலும் மணத்திலும் மெய்மறந்தான். பிறகு படீரென்று, எம்மா, எனக்கு இப்போ திங்க கருப்பட்டி கொட திங்கணும் போல இருக்கு என்று கேட்டான். அதை கேட்ட அவனுடைய தாய் ஜானகி கலகலவென்று சிரித்தாள். ராகவலு பள்ளிக்கூடம் போனான். ஒரு பழைய பைக்கட்டில் ஏதோ ஒரு பழைய வார பத்திரிகையை புஸ்தகத்துக்கு பதிலாக போட்டு கொடுத்தார்கள். உடைந்து போன ஒரு ஸ்லேட்டு, அதில் 4 பக்கமும் சட்டம் மட்டிலும் உறுதியாக இருந்தது. உடைந்து விட்டது போக பாக்கி ஒரு சில்லு ஒரு முக்கில் ஒட்டி கொண்டிருந்தது. அதை ஊமத்தை இலையாலும் கரியாலும் தேய்த்து நன்றாக கழுவி துடைத்து பைக்கட்டுக்குள் போட்டு கொடுத்தார்கள். குச்சி மாத்திரம் புதுசு, நீட்டமான உருண்டையான யானை குச்சி.
பள்ளிக்கூடம் புறப்படும் முன் தலை, முகம், கை, கால் எல்லாம் குளூர எண்ணெய் தேய்த்து தலையை பாவாடை எடுத்து சீவி சாந்து பொட்டு இட்டார்கள். போகும்போது தின்று கொண்டே போக வறுத்த காணப்பருப்பும் குதிரவாளி புழுங்கலரிசியும் கலந்து நனைய போட்டது சட்டைப்பை நிறைய போட்டு அனுப்பினார்கள். தின்று கொண்டே ராகவலு தன் அண்ணனோடு அந்த கிராமத்தின் திருக்காட்சிகளை பார்த்து கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு போனான். கிட்னசாமி பட்சி ஒரு கோழி குஞ்சை எடுத்துக்கொண்டு பறந்தது. அந்த கருடனின் விரல்களுக்கிடையில் சிக்கிய கோழி குஞ்சு கியா கியா என்று கத்திக்கொண்டே போனது. பெரியவர்களும் கிட்னசாமியை ஹோ ஹோ என்று சத்தம் கொடுத்து துரத்தி கொண்டு அதன் பின்னால் ஓடினார்கள். ஒரு இடத்தில் தெருச்சகதி அகலமாக பரவியிருந்ததால் ராகவலுவால் தாண்ட முடியவில்லை. சுற்றி போக வேண்டியிருந்தது. படப்பு காடுகளில் மேய்ந்து கொண்டிருந்த பன்றிக்குட்டிகளின் மீது மாடு மேய்க்கும் சிறுவர்கள் நாய்களை உசுக்காட்டி பிடிஸ் பிடிஸ் என்று துரத்தி கொண்டு ஓடினார்கள். ராகவலுவை குட்டி பாலர் வகுப்பில் உட்கார வைத்தார்கள். வகுப்பில் கொஞ்ச நேரமே உட்கார முடிந்தது அவனால். பக்கத்தில் வரிசையாயிருந்த பூச்செடியின் மலர்கள் அவனை வா வா என்று அழைத்தன. மெல்ல எழுந்திருந்து அதன் கிட்டே போய் இமைக்காமல் அதையே பார்த்து கொண்டிருந்தான். ஆசைப்பட்டு ஒரு பூவை பறித்தான். அப்பொழுது அவனுக்கு பின்னால் இடி முழக்கம் போல் ஒரு உருமல் கேட்டது. கையில் பிரம்புடன் ருத்ராவதாரமாக வாத்தியார் நின்று கொண்டு இருந்தார். குழந்தையின் கையில் இருந்த பூ நழுவி மண்ணில் விழுந்தது. ராகவலுவின் குளுமையான கண்களில் உள்ள ஈரப்பசை வற்றிவிட்டது. உடம்பு கிடுகிடு என்று நடுங்கியது. வாத்தியார் பிரம்பால் ஓங்கி ஏதோ சொன்ன ஒலியை அவனால் கேட்க முடியவில்லை. அந்த பச்சை மண்ணின் கண்கள் நிலை குத்தியபடியே வாத்தியாரை பார்த்து கொண்டிருந்தது. அவன் திடீரென்று அம்மா என்று கூவிக்கொண்டே அந்த பூச்செடியை சேர்த்து அணைத்துக் கொண்டான். நிகழ்ச்சி இப்படியாக முடியும் என்று நினைக்கவில்லை வாத்தியார். அவர் கற்ற வித்தை அவ்வளவுதான். ராகவலுவை பையன்கள் வீட்டிற்கு தூக்கி கொண்டு போகும்போது அவனுடைய உடம்பு அனலாகச் சுட்டது. ராகவலுவை போலவே அவனுடைய அன்னை ஜானகியும் பயந்த சுபாவம் உடையவளே. ராகவலு அப்பொழுது அவளுடைய வயிற்றில் 7 மாசம். அது கோடை காலம். ஒரு நாள் ஜானகி பட்டகசாலையிலுள்ள ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டு கால் பெருவிரல் நுனியை தரையில் பட்டதோ படவில்லையோ என்று வைத்து லேசாய் ஆடிக்கொண்டே சொகமான சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். வயிற்றுக்குள் குழந்தை சுற்றி சுற்றி முண்டி விளையாடிக் கொண்டு இருந்தான். வெளியே மழை தூறிக்கொண்டிருப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது.
வயிற்றில் நிகழும் வேதனை இன்பத்தில் அவள் லயித்திருக்கும் போது வானத்திலிருந்து கண் விழிகளை பறிக்கும் வெண்மையான பேரொளி ஒன்று அவளுடைய வீட்டிலுள்ள ஒற்றை பனைமரத்தின் மீது இறங்கியது. பூமியே பிளந்துபடும் ஓசை ஒன்றும் அதே சமயத்தில் கேட்டது. ஊஞ்சலிலிருந்து ஜானகி நழுவி அர்ஜுனன் பேர் 10 என்று சொல்லிக்கொண்டே தரையில் விழுந்தாள். பனைமரம் பற்றி எரிந்து அதிலிருந்து பரவிய புகைக்கு கணக்கு வழக்கில்லை. சில நேரங்கழித்து ஜானகியின் வயிற்றிலிருந்து ராகவலு பிறந்து விட்டான். கைத்தண்டி இருந்த குழந்தையை பார்த்து ஊரே அதிசயப்பட்டது. குறை மாசமாக பிறந்த இந்த குழந்தை உயிரோடு இருக்குமோ என்று நினைத்தார்கள். ஆனால் அதற்கு செய்ய வேண்டிய சாஸ்திரங்களை செய்ய ஏற்பாடுகள் செய்தார்கள். வாழை தோட்டத்துக்கு ஆள் அனுப்பி தினமும் ஒரு குருத்து இலை கொண்டு வரும்படி செய்தார்கள். அதை விரித்து விளக்கெண்ணெய் தடவி 16 மண் அகல் விளக்குகளை ஏற்றி அந்த வாழை இலை மேல் நீண்ட வட்ட வடிவில் வைத்து அந்த வட்டத்துக்குள் குழந்தையை எண்ணெய் தடவி படுக்க வைத்தார்கள். இப்படி 3 மாதங்கள் அரங்கு வீட்டுக்குள் அந்த தீபங்களின் உஷ்ணத்துக்கு மத்தியில் குழந்தை தூங்கியே வளர்ந்தது. தாயிடம் பால் சாப்பிடும் நேரம் தவிர இரவும் பகலும் தூங்காமல் குழந்தையின் கிட்டேயே இருந்து அந்த 3 மாதங்களும் ஜானகி அவனை கவனித்தாள். எல்லோரும் எண்ணெய் செலவுதான், பிள்ளை பிழையாது என்றுதான் சொன்னார்கள். ஆனால் ராகவலு பிழைத்துக் கொண்டான். ராகவலுவை திரும்பவும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்க செய்த முயற்சிகள் எல்லாம் பயனற்று போயின. பள்ளிக்கூடம் என்ற உடனேயே அந்த வாத்தியாரின் முகமும் பிரம்பும் தான் அவன் மனக்கண் முன் வந்து நிற்கும். பெயர் சேர்த்து விட்டால் போய்விடுவான் என்று செய்து பார்த்தார்கள். புது பைக்கட்டு, ஸ்லேட்டு, புத்தகம் எல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்தார்கள். எத்தனையோ ஆசை வார்த்தைகள் சொல்லி பார்த்தார்கள். நிதமும் அவனுடைய அம்மா அவனை கொண்டு போய் விட்டு விட்டு வருவாள். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் அவனை திரும்பவும் வீட்டில் பார்க்கலாம். பயமுறுத்தியும் அடித்தும் பார்த்தார்கள். பட்டினி போட்டார்கள். ஒன்றிலும் பயன் இல்லை. என்ன செய்வதென்றே தெரியாமல் பெற்றவர்கள் பெருங்கவலைப்பட்டார்கள். ராகவலு இப்பொழுது ஒரு அனாதையை போல் ஆகிவிட்டான். இந்த சின்ன வயதில் இப்படி அவனுக்கு நேர்ந்திருக்க கூடாதுதான். அவனுடைய உள்ளம் சதா கருகிக் கொண்டே இருந்தது. அவனால் செய்ய முடிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நல்ல பிள்ளையைப் போல காலையில் பள்ளிக்கூடம் புறப்பட்டு போவான். பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் முன்னரே எங்கோ மாயமாய் மறைந்து விடுவான்.
கிராமத்தில் பகலில் அநேகமாக வீடுகளில் ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள். எல்லோரும் காட்டு ஜோலிகளுக்கு போய்விடுவார்கள். ராகவலு மனித சஞ்சாரமற்ற தெருக்களில் திருடனை போல் யார் கண்ணுக்கும் தட்டுப்படாமல் சுற்றி அலைந்து கொண்டே இருப்பான். அவனுடைய பைக்கட்டில் புஸ்தகம் அச்சு அலங்காமல் அப்படியே இருந்தது. விடுமுறை நாட்களில் வீட்டில் அவனுடைய அம்மா பாடம் சொல்லிக் கொடுப்பாள். படம் பார்த்து பெயர் சொல்லும் பாடத்தில் அவனுக்கு அடி விழும். ஈ என்று சொல்வதற்கு பதில் வண்டு என்று சொல்வான். ஈ இவ்வளவு பெருசாக இருக்குமோ? இது வண்டுதான் பார் என்பான் படத்தை காண்பித்து. அவன் சொன்னதும் உண்மைதான். படத்தில் ஈயை அவ்வளவு பெரிதாக போட்டிருந்தார்கள். பாட நேரத்தில் இல்லாத கேள்விகளையெல்லாம் கேட்டு துளைத்து எடுப்பான். கோழி மட்டும் ஏன் முட்டை வைக்கிறது? சேவல் ஏன் முட்டையே வைக்கிறதில்லை என்றெல்லாம் கேட்பான். அம்மா முன்னை போல தன் மீது பிரியமாக இருக்க மாட்டாளா என்று ஏங்குவான். தன் மீது ஏன் எல்லாரும் எரிந்து எரிந்து விழுகிறார்கள் என்று அவனுக்கு புரியவில்லை. எப்போதாவது அம்மா அவனுக்கு கதை சொல்லுவாள். கதை சொல்லும் போது அவன் அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டு இருப்பான். அவளுடைய பற்களையும் சிகப்பு உதடுகளையும் பார்த்து கொண்டே இருக்கும்போது அவளுடைய மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு முகத்தை பதித்து கழுத்தை சேர்த்து கட்டிக்கொள்ள வேண்டும் போல தோன்றும் இவனுக்கு. ஆனால் இப்பொழுதெல்லாம் அம்மா தன் பேரில் முன்னை மாதிரி பிரியமாக இல்லை என்று அவனுக்கு தெரியும். ஒரு நாள் அம்மா அவனை பள்ளிக்கூடம் போகாததால் அடித்து கொண்டு இருந்தாள். அந்நேரம் அவர்களுடைய வீட்டுக்கு ஒரு தாத்தா விருந்தாடி வந்தார். அம்மா, பையனை இப்படி முரட்டுத்தனமாக அடிக்காதே, பருத்தி மாறால் அடி, முழங்காலுக்கு கீழே என்று சொல்லிக் கொடுத்தார். அன்றிலிருந்து அம்மா அவனை பருத்தி மாறால் தான் அடிப்பது. இதயத்தில் அந்த குழந்தை தாங்க முடியாத வேதனையை சுமந்து கொண்டு தன் போக்காக அந்த கிராமத்தின் தெருக்களில் வளைய வந்து கொண்டு இருந்தான். தன்னுடைய சேக்காளிகளும் கூட்டாளிகளும் தன்னை தன் தாயிடம் பள்ளிக்கூடம் போகாத நாட்களில் காண்பித்துக் கொடுத்து அடி வாங்கி கொடுப்பதால் அவர்களில் இருந்தும் தனிமைப்பட்டு போனான். வராத பிள்ளைகளை பெரிய பையன்கள் பள்ளிக்கூடத்துக்கு தூக்கி கொண்டு போய்விடுவார்களாதலால் எந்நேரமும் உஷாராய் இருக்க வேண்டியிருந்தது. ஒரு தெருவின் வழியாக ராகவலு போய்க் கொண்டிருந்த போது தேக்கு மரத்தை செதுக்கும் மணம் கெம்மென்று வந்து கொண்டு இருந்தது. அந்த வாசனையை அவன் மூக்கு நிறைய இழுத்து சுவாசித்தான். அங்கே ஒரு புது வீடு கட்டிக்கொண்டு இருந்தார்கள். அவன் அந்த வீட்டுக்குள் நுழைந்தான். அந்த வீட்டுக்கு கதவுகளோ ஜன்னல்களோ இன்னும் போடப்படவில்லை.
தரை எத்துக்குத்தலுமாக இருந்தது. ஆசாரியும் அவருடைய பையனும் தச்சு வேலையை மும்முரமாக செய்து கொண்டு இருந்தார்கள். அந்த ஆசாரி தன்னுடைய வலது காதில் ஒரு பென்சிலை சொருகிக் கொண்டு இருந்தார். துளை உளியின் உச்சியில் அவர் ஒரு சிரட்டையை கவிழ்த்தி அமுக்கி பிடித்து கொண்டிருக்க, அவருடைய பையன் கயிற்றின் இரு நுனிகளையும் பிடித்து சரசரவென்று மாறி மாறி இழுத்து கொண்டிருந்தான். வைத்து கண் வாங்காமல் ராகவலு அதை பார்த்து கொண்டு இருந்தான். ராகவலுவை பார்த்து அந்த பையன் ஒரு நட்பு புன்னகை செய்தான். ராகவலுவும் பதிலுக்கு சிரித்தான். இந்த நிகழ்ச்சியினால் தூண்டப்பெற்ற ஆசாரியும் ராகவலுவை பார்க்காமலேயே அரைக்குறை தெலுங்கில், என்ன முதலாளி, பள்ளிக்கூடத்துக்கு போகலையா என்று கேட்டார். ராகவலு அதற்கு பதில் சொல்லாமல் அங்கே சுருள் சுருளாக செதுக்கி கிடக்கும் மரச்செதுக்கல்களை இரண்டு கைகளாலும் அள்ளி அள்ளி பார்த்தான். கொஞ்சம் விளையாட எடுத்துக்கொண்டு போவோமா என்று கூட யோசனைதான். ஆனாலும் அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று தயங்கினான். அங்கிருந்து புறப்பட்டு வருகிற வழியில் ஒரு மாட்டுக்கு லாடம் கட்டி கொண்டு இருந்தார்கள். அதை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு இருந்தான். வயிற்றில் ஒரே சுற்று கயிற்றால் இறுக்கி மாட்டை விழுத்தட்டுவதும், அதிதுரிதமாக நாலு கால்களையும் பிணைத்து கட்டுவதையும், குழம்புகளை தரித்து சைஸ் செய்து லாடங்கள் வைத்து அதற்கு வலிக்காமல் ஆணிகள் அடிப்பது எல்லாவற்றையும் பார்த்தான். மாட்டை புரட்டி மறுபக்கம் போடும்போது ஒருத்தருக்கும் தெரியாமல் ஒரு பழைய லாடம் ஒன்றை எடுத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். கம்மாய்க்கரை வந்தடைந்தான். கம்மாயில் தண்ணீர் நிறைந்து இருந்தது. அதில் இறங்கி ராகவலு விளையாட ஆரம்பித்தான். மேலே அத்திமரத்திலிருந்து ஒரு இலை தண்ணீரின் மேல் உதிர்ந்தது. அந்த இலையை எடுக்க கையை நீட்டினான். அது எட்டவில்லை. அதை எடுக்க தண்ணீருக்குள் இறங்கினான். இன்னும் ஒரு எட்டுத்தான் எடுத்து வைக்க வேண்டும். அது யானை முங்கும் அளவு ஒரு குழி. அதில் விழுந்து எத்தனையோ குழந்தைகள் உயிரை விட்டிருக்கிறார்கள். கங்கை அவனையும் இழுத்து அரவணைக்க துடித்தாள். அந்த சமயம் ஒரு பெண்ணின் சிரிப்பு சப்தம் கேட்டது. ராகவலு திரும்பி பார்த்தான். விடலை பருவமுள்ள ஒரு குழுவச்சியை ஒரு குழுவன் விரட்டி பிடித்துக் கொண்டு இருந்தான். குழுவனின் பிடியில் சிக்கிக்கொண்ட குழுவச்சி திமிரினாள். குழுவன் குழுவச்சியை இட்ட முத்தமே இந்த குழந்தையின் உயிரை காப்பாற்ற உதவியது. ராகவலு பயந்து போனான். அவன் இப்படி பார்த்ததில்லை. அங்கிருந்து ஓட்டம் பிடித்தான். ஒரு தரம் இடறி கீழே விழுந்தான். எழுந்து திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினான்.
அவன் வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்னாலேயே இன்று காலையிலிருந்து அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லை என்ற தாக்கல் வந்திருந்தது. ஜானகி நல்ல நீளமான பருத்திமார் ஒன்றை எடுத்து வைத்துவிட்டு அம்மியில் துவையல் அரைத்துக் கொண்டிருந்தாள். வீட்டுக்குள் ராகவலு வேகமாய் புகுந்தான். ஜானகி எழுந்திருந்து கதவை அடைத்துவிட்டு கையில் பருத்தி மாருடன் அவன் கிட்டே வந்தாள். எங்கேடா போனே இத்தனை நாழி? பள்ளிக்கூடத்திலேதாம்மா இருந்தேன். பொய் வேற பொய் வேற சொல்றையா என்று சொல்லிக்கொண்டே அடி சக்கையை புரட்டினாள். அவளுடைய கண்களை பார்க்க பயமாக இருந்தது. உச்சஸ்தாயியில் கீச்சுக்குரலில் போவையா போவையா, இனிமே பள்ளிக்கூடம் போவையா என்று சொல்லிக்கொண்டே ரவை ரவையாய் பீத்து வாங்கினாள். ராகவலு அவன் தாயிடம் இவ்வளவு பயங்கரமாக அடிபட்டது இல்லை. அவனுடைய கால்களிலிருந்தும் முதுகிலிருந்தும் ரத்தம் கொட்டியது. ஜானகி மேலும் மேலும் அடித்துக் கொண்டே இருந்தாள். தான் அலுத்து போகும் வரை அடித்தாள். போவையா, இனிமேலாவது பள்ளிக்கூடம் போவையா போவையா போவையா. தன்னுடைய புஜத்திலிருந்து வழியும் ரத்தத்தை துடைத்துக் கொண்டு ராகவலு அழுது கொண்டே, அம்மா அம்மா, என்னை பள்ளிக்கூடம் போக சொல்லாதேம்மா, என்னை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போக சொல்லாதேம்மா என்று ரத்தம் பட்ட இரண்டு கைகளையும் தன் தாயை நோக்கி உயர்த்தி கொண்டே புலம்பினான். ஜானகியின் கையிலிருந்த பீந்து போன பருத்திமார் நழுவி கையிலிருந்து கீழே விழுந்தது. அவளுடைய கண்களில் நீர் நிறைந்து விட்டது. முன்னால் நீண்ட விரிந்த கைகளோடு மெல்லடி எடுத்து வைத்து அரை பிரக்ஞையோடு அவன் அம்மா அம்மா என்று ஏங்கிக் கொண்டே தன் தாயை நோக்கி வந்தான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.